வணக்கம், நான் உங்கள் நமோ செல்வி, வட சென்னை கிழக்கு மாவட்டம் விவசாய அணி மாவட்ட துணைத் தலைவராக இருக்கேன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி கடை ஊழியர்களை தாக்கிய திமுக. ஆமாங்க, இதை பற்றி தான் பேச போகிறோம். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட பம்மல் நாகல்கேணி எம்ஜிஆர் சிலைக்கு எதிரில் அன்வர் பாஷான்னு ஒருத்தர் பிரியாணி கடை நடத்திட்டு வர்றாரு. இந்த நிலையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திமுக செயலாளர் ஸ்ரீதர் என்பவர் தனது கட்சி நிர்வாகிகளோடு சேர்ந்து அப்பகுதி முழுக்க ஒன்றாந்தேதி முன்னாடி முதலமைச்சர் பிறந்தநாள் வாழ்த்து பேனர் வைக்கிறாங்க. இந்த பேனர் வந்து அன்வர் பாஷா பிரியாணி கடையை மறைக்கிற மாதிரி வைக்கிறாங்க. அப்போது அந்த கடையில் வேலை செய்கிற ஊழியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இதை எல்லாரும் தட்டி கேட்குறாங்க. பேனர் கட்டிகிட்டு இருந்த திமுக நிர்வாகி ஆவேசம் அடைஞ்சு என்ன பண்ணுறாருன்னா, பிரியாணி கடையில் கல்லாவில் உட்காந்துட்டு இருக்க ஊழியரை கடுமையாக தாக்கியிருக்காரு. கடுமையாக தாக்கினதோடு இல்லாமல் பிறந்த நாள் விழா முடிஞ்சு மூணு நாள் ஆகியும் இப்போ வரைக்கும் அந்த கடைக்கு முன்னாடி இருக்கிற பேனரை வந்து அகற்றப்படவில்லை. பிறந்த நாளை தனிப்பட்ட முறையில் கொண்டாட வேண்டுமே தவிர பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் திமுகவினர் பிறந்த நாள் கொண்டாடுவது சரியில்லாத ஒன்று. சிறுபான்மை பாதுகாவல் நாங்கள் என்று கூறும் நீங்கள் சிறுபான்மையினரை தாக்குவது நியாயமா? பதில் கூறுங்கள் முதல்வரே. வணக்கம்.